வணக்கம், என் பேர் மகிழ்வனம் மணிகண்டனுங்க. நம்ம ராணிப்பேட்டிலேருந்து வந்துட்டுருக்கோம். நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம ஸ்டால் வச்சுருக்கோம். இந்த மாதிரி பாரம்பரிய இயற்கை உணவு திருவிழா ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கிறல, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கிற இயற்கை சார்ந்த திருவிழாக்களை போயிட்டு நம்ம உற்பத்தி பண்ணுற காய்கறி ரகங்களை வந்து மக்கள்கிட்ட புழக்கத்தில் கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறது எல்லாமே வீரிய ஓட்டுற ரகங்களாக இருக்குது. அதை சாப்பிட்டனால உடம்புக்கு ஆரோக்கியம் வருது, வியாதி வருது. இப்போ அதுலேருந்து நம்ம வீடு பண்ணால் அந்த பழமை நோக்கி போகணும். அந்த பழமை நோக்கி பண்ணால் நம்ம மரபு உணவுமுறையில் மட்டுமே அதுக்கு தீர்வாக இருக்கும். அப்படியே பார்க்கும்போது நம்ம நாட்டு ரகங்களை காட்சிப்படுத்திருக்கோம், உற்பத்தி பண்ணி விதைகளாக கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 வகையில நம்ம வச்சுட்டு இருக்கோம். சொந்தமாக உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருங்க. இந்த மாதிரி விதைகளை தேவைப்படுறவங்க வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9025270120.
நீங்க இயற்கை விவசாயம் பண்றீங்களா?
ஆமாம், நம்ம இயற்கை விவசாயமும் பண்ணிட்டு இருக்கோம், நெல்லமும் அரிசியும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இப்ப இந்த விதைகள் என்ன விலை?
பேக்கெட் நம்ம 20 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோங்களா, தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கொரியர் வசதியாக கேட்டாலும் கொடுக்குறோம். குறிப்பாக நம்ம வீட்டுக்கு தேவை வரங்களை ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம், விதை காசு வாங்க மாட்டோம். நம்ம உற்பத்தி பண்ணுற ஒரு 100% விதையில வந்து ஒரு 20% வந்து ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
விதை நம்ம வீடு தேடி வரவங்களுக்கு, நண்பர்கள் ஆர்வமாக வரவங்களுக்கு கொடுக்குறோம். அங்கங்கே இந்த மாதிரி இயற்கை சார்ந்த நிகழ்ச்சிகளை விதை ஷேரிங் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதை தாண்டி வந்து நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக வந்து நம்ம உழைப்புக்கேற்ற ஒரு உதவியும் வந்து நம்ம பேக்கெட் 20 ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
இப்போ உங்கள்ட்ட இருக்கிற விதையில என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயுமே சொல்லலாம். இப்போ இன்னைக்கு வெண்டைக்கான்னு பார்த்தா மார்க்கெட்டில் எப்படி பார்க்குறோம், ஒரே ஒரு வெண்டைக்காய் தான் பார்க்குறோம். நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி தான் வெண்டைக்காய் பார்ப்போம், பச்சை கலர் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 45 வகையான நாட்டு ரகங்கள் இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இது வந்து சில்வர் குயிர் ஒக்கரான்னு சொல்லுவோம்.
ம்.
இது வந்து சிகப்பு வண்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
இது சிகப்பு வண்டுலேயே ஒரு நாலு வெரைட்டி இருக்குது. இது வந்து 8 பட்டை சிகப்பு வண்டுன்னு சொல்லுவோம். இதுலேயே அந்த பட்டையே வராமல் முழுக்குன்னு இருக்கும், அது வந்து கேண்டல் ஃபயர் ஒக்கரான்னு சொல்லுவோம். 6 பட்டை சிகப்பு ஒன்றுன்னு வரும், அது ஒரு 1.5 அடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பர்கண்டி வெண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா மெரூன் கலராக இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காயிலே நிறைய வெரைட்டி இருக்குது. சுரக்காயிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக மார்க்கெட்டில் பார்க்குறது ஒரு 1.5 அடியிலே ஆடு 2 அடி வரும், அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி ஒரு 70 வகையான சுரக்காய் இருக்குது.
ம்.
அவரைக்காயிலுமே ஒரு 2-3 ரகம் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் புழக்கத்தில் இருக்குது. நீங்கள் நம்ம நாட்டு ரகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வகையான 60லேருந்து 70 வகையான அவரைக்காய் ரகங்கள் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி சொல்லிகிட்டே போனோம். தக்காளியுமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நீங்கள் பெங்களூர் தக்காளி அந்த மாதிரி தான் மார்க்கெட்டுக்கு வருது.
ம்.
தக்காளியிலுமே ஒரு 150 வகையான தக்காளிகள் நாட்டு ரகத்தில் இருக்குது.
ம்.
மிளகாயில இருக்குது, கீரையிலையும் அதே மாதிரி இருக்குது. கீரையும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை அப்படிதான் நம்ம கீரைன்னு பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். இது வந்து நம்ம செங்கீரைன்னு சொல்லுவோம். இதோட விதை வந்து வெள்ளையா இருக்கும். அந்த விதையுமே நம்ம உணவாக எடுத்துக்கலாம். பியூர் ஒயிட்டாக தான் இருக்கும். இதை நம்ம வறுத்துட்டு நம்ம ரொட்டி செய்கிறோம், அடை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சிறுதானியம் எப்படி பயன்படுத்துமோ அந்த மாதிரி நாமும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி உண்ணக்கூடிய வகைகளை இந்த கீரை விதையும் இருக்குது. இது வந்து தங்க நிற தண்டுக்கீரைன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இது வந்து கோல்டன் நம்ம தங்க நிற தண்டுக்கீரமோ, இது வந்து மயில் தண்டுக்கீரை.
ம்.
தண்டுக்கீரையிலே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் கீரைகளே பார்த்தீங்கன்னா ஒரு 200, 100லேருந்து 200 வகையான கீரைகளை புகைத்து இருக்கு. இதை தாண்டி நீங்கள் மற்ற மாவட்ட அதை மற்ற மாநிலங்கள்லாம் போட்டால் ஒரு 4 to 5 variety தான் இருக்கும். நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் சிறப்பாக வந்து 100க்கு மேலே வகைகள் வந்து நம்ம கீரை வகைகள் இருக்கு.
இப்போ உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் கொரியரில் அனுப்புவீங்க?
கண்டிப்பாக அனுப்பலாங்கண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே.
நல்லதுங்கண்ணா.